இயற்கை அன்னையை வணங்கி தொடங்குகிறேன் எனது உரையை. இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் என் மூச்சு காற்றில் கலந்து, வள்ளுவனின் வாசகமாய் இரண்டடியில் என் நெஞ்சில் நுழைந்து, என்னாலும் எனையாளும் என் தமிழ் அன்னையை செந்தேனாய் இனிக்கும் செங்காந்தள் மலராய் மணக்கும், செந்தேனாய் இனிக்கும் செங்காந்தள் மலராய் மணக்கும் என் செந்தமிழை என்னாலும் உன்னையே நான் தொழுதிடுவேன். என் தமிழ் அன்னையே, உன்னை வணங்குவதில் பெருமிதம் கொள்கிறேன். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் என்ற வள்ளுவனின் வாய்மொழிக்கேற்ப இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் உயிர் வாழ உணவை விளைவித்துக் கொண்டிருக்கும் எம் உழவர்குடி பெருமக்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக இங்கு விழா ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் கலகலப்பு நண்பர்கள் சார்பாகவும் எனது சார்பாகவும் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் நன்னாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாள் வரட்டும் போகட்டும், ஆனாலும் இந்த தமிழன் மட்டும் வாழ மாட்டானோ என்று ஆதங்கப்பட்டாரே பாரதிதாசன். இன்று அரங்கம் நிறைய இங்கு அமர்ந்திருக்கும் தமிழர்களை பார்த்திருந்தால் நான் தவறாக நினைத்து விட்டேன், என் மக்கள் ஆழ்வார்கள் வாழ்வார்கள் என்று பூரித்து போயிருப்பார் பாரதிதாசன். இவ்விழாவிற்கு அரங்கம் நிறைய இங்கு வருகை புரிந்திருக்கும் என் தாய் தமிழ் சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். மேலும் தமிழ் அமைப்பை சார்ந்த பிரதிநிதிகளையும் அரசியல் கட்சியை சார்ந்த பொறுப்பாளர்களையும் ஜமாத்தாரர்களையும் சமூக ஆர்வலர்களையும் தமிழ் ஆர்வலர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் எந்த ஒரு விழாவாக இருந்தாலும் அந்த விழா சிறப்பாக நடைபெற வேண்டும் என்றால் கொடையாளர்கள் மிகவும் முக்கியம். அப்படி இவ்விழா சிறப்பாக நடைபெற நன்கொடை வழங்கிய அனைத்து கொடையாளர்களையும், மேலும் இந்த விழாவின் முதன்மை கொடையாளராக இருக்கும் பெரும் மதிப்பிற்குரிய T V S M M A Haider குரூப்பின் நிறுவனர் மதிப்பிற்குரிய ஐயா வளைகுடா வள்ளல் எஸ் எம் ஹைதர் அலி அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். மேலும் தாயகத்திலிருந்து சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கும் காட்சிக்கு எளியோராய் கடு சொல்லுக்கு அல்லோராய், காட்சிக்கு எளியோராய் கடும் சொல்லுக்கு அல்லோராய் எந்த ஒரு நிகழ்வையும் நகைச்சுவையாக கொண்டு செல்லும் நகைச்சுவை பேச்சாளர் பெரும் மதிப்புக்குரிய சகோதரர் கலகலப்பு தீனா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன் என்று இயற்கையாளன் தவம் சொல்வது போல ஒவ்வொரு மனிதனும் ஆரோக்கியமாக எப்படி வாழ வேண்டும் என்று தனது காணொளி மூலமாக மக்களுக்கு எடுத்து சொல்பவர். உணவே மருந்து என்று நாம் முன்னோர்கள் சொல்வதை போல நாம் உண்ணக்கூடிய உணவிலேயே நம்மளுடைய உடலை நோய் நொடியின்றி பாதுகாத்துக் கொள்ளலாம் என்று விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பெருமதிப்புக்குரிய பேரழகி சகோதரி ஆசா லெனின் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் இந்த விழா நடத்துவதற்கு அரங்கம் வழங்கிய மேலாளர் பாருக் பாய் அவர்களையும் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கும் பி என் நிசா புகைப்பட நிறுவனத்தின் உரிமையாளர் பெருமதிப்பிற்குரிய பன்னீர்செல்வம் மற்றும் விமல் அவர்களையும் மற்றும் ஒளிப்பதிவு கருவி மூலம் பதிவு செய்து கொண்டிருக்கும் டி வி எஸ் ஹைதர் குழுமத்தின் ஒளிப்பதிவாளர் இளம்பருதி மற்றும் என் பி எஸ் நாசர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையவும் இந்த ஒளிவாங்கி மூலமாக உங்களுடைய செவியுடைய இனிமையாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சகா ஒளி ஒளி அமைப்பின் நிறுவனர் பேரன்புக்குரிய சகோதரர் அன்பரசன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் வேலையில் சிந்தும் வேர்வையோ முதலாளிக்கு சொந்தம், மீதி நேரமோ குடும்பத்திற்கு சொந்தம், பிறர் தேவைக்கு செய்யும் சேவையோ தமக்கு சொந்தம் என்று தன்னார்வலராக வேலை செய்யக்கூடிய தமிழர் வாழ்வுரிமை இயக்கத்தின் உறவுகளையும் அதன் குவைத் மண்டல பொறுப்பாளர் சகோதரர் தமிழன் சாகுல் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் இவ்விழாவிற்கான பாடலை எழுதி எழுதிய கவிஞர் அருட்கவி ஆனந்தம் ரவி அவர்களையும் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பதாகையும் சுவரொட்டியும் வடிவமைப்பு செய்த five S digital printer Kudavasal Suji அவர்களையும் இவ்விழாவிற்கு தேவையான காணொளிகளை காணொளிகளை வடிவமைப்பு செய்து அன்பு சகோதரர் ரசீத் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். பூக்கள் அழகுதான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பூக்கள் அழகுதான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த பூக்கள் ஆங்காங்கே சிதறி கிடந்தால் ஒரு அழகற்ற இருக்கும். அதை ஒரு நூலில் தொடுத்து மாலையாக பார்க்கும்போது பேரழகாக இருக்கும். அப்படி இந்த விழாவை, எந்த ஒரு விழாவையும் நாம் அழகாக நேர்த்தியாக கொண்டு செல்ல வேண்டும் என்றால் அதன் தொகுப்பாளர்கள் கையில் தான் இருக்கிறது. அப்படி இவ்விழாவை தொகுத்து வழங்க காத்துக் கொண்டிருக்கும் நம்மளுடைய வயதோதிய வாலிபர் அணி சங்கத்தின் தலைவர் பெரும் மதிப்புக்குரிய ஐயா வேட்டைக்கட்டி மஸ்தான் அவர்களையும் பேரழகி அன்பு சகோதரி பிரியா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் இந்த பொங்கல் விழா தேதி அறிவித்ததிலிருந்து தமிழ் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்ததில் என் அருமை ஊடகவியாளர்களையும் பத்திரிகை நண்பர்களையும் டிக்டாக் ஒருவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மேலும் இந்த சிறப்பு மிக்க இந்த விழாவில் என்னை வரவேற்புரை வழங்குவதற்கு நல்கிய பேரன்புக்குரிய கலகலப்பு நண்பர்களான சரவணன் ஜான் அவர்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழர் நாடு. நன்றி, வணக்கம்.
நன்றி, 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 நன்றி.